அப்புறம் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பல்லு சொத்தை வர்றதுக்கு முழு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லு வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகாதது தான் ஃபஸ்ட்டு ரீசன் வச்சுக்கோங்களேன். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம சாதம் கொடுக்குறதோ இல்லை நாம் பால் தாய்ப்பால் கொடுக்கும்போது ரெண்டுமே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தாய்ப்பால் கொடுக்கும்போது தாய் வந்து என்ன பண்ணும், புரோட்டீன் ஜாஸ்தியாக கால்சியம் ஜாஸ்தியாக இருக்கிற ஃபுட்டெல்லாம் ஜாஸ்தி எடுத்துக்கணும். அது எடுத்துட்டோம்னாவே குழந்தைக்கு அந்த பால் மூலமாக வந்து நம்ம சாப்பிட்ற சத்து வந்து போயிடும். அடுத்தது குழந்தைகளுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு 100% நீங்கள் ஒரு ஃபுட்டை கொடுக்குறீங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரித்து பிரித்து ஒரு 25% வந்து கார்போஹைட்ரேட், அதாவது சாதம், இட்லி, தோசை அது மாதிரி கொடுக்குறீங்கன்னா, ஒரு 25% வந்து புரோட்டீன், பருப்பு, சுண்டல் இதெல்லாமே நீங்கள் கொடுக்கணும். அதோடு சேர்த்து இன்னும் அடுத்த 25% என்ன பண்ணணும் அப்படின்னா, வெஜிடபிள்ஸ் நீங்கள் தரணும். பொரியலாவோ இல்லை நீங்கள் ராவா பொரியலாக செய்யாமல் ராவா வேணாலும் கேரட் இது மாதிரி எல்லாமே ராவா கொடுக்குற வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொடுக்கலாம். அடுத்து ஃப்ரூட்ஸ் அதே மாதிரி 25% கொடுக்கணும். இது எல்லாமே வந்து நம்ம ஒரு ஒரு நேரத்துக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்குறோம்னா இது எல்லாமே நம்ம டிவைட் பண்ணி இது எல்லாத்தையும் நம்ம கொடுக்கணும். அதை விட்டு நம்ம வெறும் சாதத்தை மட்டும் கொடுக்கறது, வெறும் கொஞ்சம் தண்ணி குழம்பா மாதிரி ஊற்றி சாப்பிட்றது கொடுக்கறது, அது மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது. எல்லாமே நம்மளுக்கு வந்து கார்போஹைட்ரேட் வேணும், ப்ரோட்டீன் வேணும், அதே மாதிரி மினரல்ஸ் வேணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் இருக்கிற மினரல்ஸு, அப்புறம் விட்டமின்ஸு, இது எல்லாமே வேணும். அதனால் எல்லாமே நம்ம பிரித்து தான் டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம். ஃப்ரூட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து மீதி இருக்கிற அந்த ஃபுட்டெல்லாம் ஒரே டைமில் வேணாலும் நம்ம கொடுத்து கொஞ்சம் நெய் இதெல்லாமே சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது.